சர்வதேச தேநீர் தின கொண்டாட்டம் மற்றும் தென்னிந்திய தேநீர் குறித்த நுகர்வோர் விழிப்புணர்வு கோவை மாவட்டம் ஆரஸ்புரம் பகுதியில் இயங்கி வரும் முழவர் சந்தையில் சவுத் இந்தியா டி ப்ரமோஷன் கமிட்டி மற்றும் டி ட்ரேட் அசோசியேஷன் கோயம்புத்தூர் சார்பில் சர்வதேச தேநீர் தின விழா நடைபெற்றது இதில் சவுத் இந்தியா டி ப்ரமோஷன் கமிட்டி தலைவர் தீபக் ஷா டி ட்ரேட் அசோசியேஷன் கோயம்புத்தூர் செயலாளர் ஸ்ரீகுமார் ஆகியோர் தலைமை வகித்தனர் இந்திய தேயிலை வாரியத்தின் கீழ் உள்ள கோவை தேயிலை வர்த்தக சங்கத்தின் நிர்வாக குழு கோவையில் ஒரு ஒரு நிகழ்வை கூட்டாக ஏற்பாடு செய்து சர்வதேச தேயிலை தினத்தை கொண்டாட உழவர் சந்தையை தேர்வு செய்து வருகை தரும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இலவசமாக டி ஷர்ட்டுகள் தேநீர் வழங்கினர் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக உழவர் சந்தை நிர்வாக அதிகாரி டி சாம்ராவெல் நீலகிரி டிஆர்எம் என்சிஎம்எஸ் தா முத்துக்குமார் உதவி நிர்வாக அதிகாரி கோபால் சுவாமி திவாகர் ஆகியோர் கலந்து கொண்டு வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கினர் அதனைத் தொடர்ந்து சவுத் இந்தியன் டி ப்ரமோஷன் கமிட்டி தலைவர் ஷா கூறியதாவது இந்தியாவின் முதல் முறையாக சர்வதேச தேநீர் தினத்தை குறித்து ஊக்குவிக்கவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் உழவர் சந்தையில் துவங்கியது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது உலகத்தில் தண்ணீருக்கு அடுத்தபடியாக அனைவரும் விரும்பி குடிக்கும் பானம் தேநீர் உலக சந்தையில் இந்திய தேயிலை மிகவும் பிரபலமானது என்றார் மேலும் தென்னிந்திய தேயிலை தரத்தை பற்றி வருகை தந்த பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் விவரித்து சொல்ல வாய்ப்பு வழங்கி உறுதுணையாக இருந்த உழவர் சந்தை நிர்வாகிகளுக்கு நன்றிகள் கூறினார் இந்நிகழ்ச்சியில் சவுத் இந்தியன் டி ப்ரமோஷன் கமிட்டி டி ட்ரேட் அசோசியேஷன் கோயம்புத்தூர் நிர்வாகிகள் ராகுல் சுக்லா பாலசுப்ரமணியம் பிரபாகரன் ஆயூப் செந்தில் சரவணன் ராகேஷ் அனூப் ஆகியோர் மற்றும் பொதுமக்கள் வியாபாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். as chairman of the tea promotion committee in south india we are very happy to start this morning which is the first in the country to promote international tea day we are very thankful to uluva samdai management for giving us this place where we are distributing free t-shirts to all the farmers and the stallholders, and serving free tea to all those who are visiting this place. It's lemon tea and a tea with the milk which is made to suit the taste of the South Indian public. We are again thankful to the Uluvar Sandai people and the government to assist us in you know, conducting this program very smoothly. Thank you, sir. of Coimbatore is. We are all based out of Coimbatore. We organized some conventions, and uh, then we formed a committee. I am the convener of that committee. We are based here, and we thought Coimbatore would be the right place to kick start this event. And this being an international tea day. வி ஆர் கிக் ஸ்டார்டிங் த இவென்ட் இன் த ஹோல் கண்ட்ரி தர் ஆர் கோயிங் டு பி அட் டிஃபரண்ட் பிளேசஸ் பட் அட் ஃபைவ் ஃபிஃப்டின் இன் த மார்னிங் வி ஆர் த ஃபஸ்ட் டூ கிக் ஸ்டார்ட் திஸ் இவெண்ட் ஹீஸ் ஆர் கோயிங் ஆல் அக்ராஸ் ஃப்ரம் இந்தியா ஆஸ் வெல் அஸ் ஃப்ரம் அதர் கண்ட்ரீஸ் பட் இந்தியன் டீ இஸ் ஒன் ஆப் த மோஸ்ட் பாப்புலர் டீஸ் இன் த வேர்ல்ட் சார் தேநீர் தினம் மே இருபத்தொன்ன்தேதி அனுச அனுசரிக்கப்படுகிறது உலகத்தில் தண்ணீருக்கு அடுத்தபடியாக மிகவும் விரும்பி குடிக்க ஒரு பானம் தேநீர் பானம் ஸோ டுடேஸ் இன்டர்நேஷ்னல் டீ டே இன்றைக்கு இந்த கோயம்புத்தூர் ஆரஸ்பிரம் உழவர் சந்தையில் பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் நாங்கள் இலவசமாக டீ ஷர்ட்லாம் கொடுத்து இந்த தென்னிந்திய தேயிலனுடைய குவாலிட்டியை அதனுடைய தரத்தை எல்லோருக்கும் விவரித்து சொல்லி அவர்களுக்கு எல்லோருக்கும் இலவசமாக டீ கொடுத்து உற்சாகப்படுத்தணும் எல்லோரும் உற்சாகமாக டீ கொடுத்துட்டு நன்றாக இருக்குன்னு அப்ரிஷியேட் பண்ணாங்க ஸோ இந்த உழவர் சந்தையானது தமிழ்நாட்டில் ஐந்தாவது பெஸ்ட்டு ஒரு உழவர் சந்தை இந்த கோயம்புத்தூர் ஆர்எஸ்வர உழவர் சந்தை இந்த இடத்தை எங்களுக்கு வழங்கி அனுமதி கொடுத்து இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு வாய்ப்பு கொடுத்து அனுமதி கொடுத்த டெப்யூட்டி டைரக்டர் ஏஓ சார் மற்றும் இங்கே இருக்கிற மற்ற ஸ்டாஃபுங்களுக்கும் இந்த இந்த நிர்வாகத்துக்கும் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் உலகத்தில் இரண்டாவது இடத்துல தேயிலை ஏற்றுமதியில் இந்தியா இருக்கிறது இந்த தேயிலை வர்த்தகமான தேயிலை தொழிலானது தேயிலை உற்பத்தியானது தேயிலை சாகுபடியானது கோடிக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவியாக இருக்கிறது இந்த தேயிலை இந்திய பொருளாதாரத்துக்கு முதுகெலும்பாக இருக்கிறது கடந்த ஆண்டு இருநூற்றி ஐம்பத்தி நான்கு மில்லியன் கிலோகிராம் ஏற்றுமதி செய்யப்பட்டதன் மூலமாக ஏழாயிரத்தி நூற்றி கோடி ஆயிரம் கோடி வருமானத்தை அந்நிய செலவணியாக நாம் ஈட்டியிருக்கிறோம் இது இந்தியாவுடைய பொருளாதாரத்துக்கு ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக ஒரு உறுதுணையாக அமைகிறது ஸோ மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு இந்த தேயிலை தோட்டமானது மிகவும் உதவியாக இருக்குது நல்ல ஒரு ஆக்சிஜன் தேயிலை தோட்டப்பகுதியில் கிடைக்கிறது சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுகிறது மாசுபடுவதை தடுக்கிறது ஆகையினால இந்த தென்னிந்தியாவுடைய தேயிலை தரத்தை பற்றி எடுத்து சொல்லும்படிக்கும் அதனுடைய தரத்தை விவரித்து சொல்லும்படிக்கு தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம் டீ அதிகமாக குடிக்கிறனால ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது அதனால் தேயிலை தேநீரை அதிகமாக அருந்தி இந்த தேயிலை விவசாயத்தை ஊக்குவிக்கும்படிக்கு நாங்கள் உற்சாகப்படுத்திருக்கோம் இந்த நாளில் இப்போ நம்முடைய ஆரஸ் உலக சண்டை பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய புரட்சி தலைவர் திரு கருணாநிதி அவர்களால் வந்து இந்த திட்டம் வந்து உருவாக்கப்பட்டு இருபத்தைந்து வருடங்களாக வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நடைபெறக்கூடியதான ஒரு ஸ்கீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உளவு சந்தை தான் இந்த உலக சந்தை ஆரம்பித்து இருபத்தைந்து வருடம் ஆச்சுங்க இந்த உலக சந்தை பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் டாப் ஃபைவ் அதில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் உளவு சந்தையாக வந்து இருக்குது நம்ம அது கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஆரஸ்புரத்தில் ஏறக்குறைய வந்து இந்த சந்தையோட ஏரியா பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ரெண்டு ஏக்கருங்க நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது ஃபார்மர்ஸ் வந்து எங்களுக்கு டெய்லி பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒரு ஒன் செவன்ட்டி வரைக்கும் கூட வந்து ஃபார்மர்ஸ் எல்லாம் ரெகுலராக வந்துட்டு இருக்காங்க எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அதனால் கன்சூமர்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து ஆவரேஜாக ஃபைவ் தௌசண்ட் கன்சூமர்ஸ் வந்து இங்கே வந்துட்டுருக்காங்க ஒரு நாளைக்கு ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது டன்ஸ் வரைக்கும் வந்து இங்கே வெஜிடபிள்ஸ் வந்து இங்கே வந்து சேல் இருக்குது இங்கே வர ஃபார்மராக இருக்கட்டும் இருக்கட்டும் தி ஆர் வெரி ஹாப்பி இங்கே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே வந்து நம்ம உள்ளே பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்கோம் அதனால் கன்சூமர்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து நிறுத்திட்டு அங்கே போயிட்டு வாங்குறதுல வந்து எல்லாமே நல்லா இருக்குது இங்கே ஃபார்மர்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா கன்சியூமருக்கு வந்து வெல் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க அதனால் ஒரு முறை வந்த கன்சியூமர் வந்து திருப்பி திருப்பி ரெகுலராக வராங்க அதனால் இதை பார்க்குற யாராக இருந்தாலும் ஆரஸ்புரம் உழவு சந்தையில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயே வெஜிடபிளோட ரீட்டைல் ப்ரைஸ் வந்து ரொம்ப பெஸ்ட்டான கம்மியான ப்ரைஸாக அதே மாதிரி நல்ல குவாலிட்டியான ஒரு வெஜிடபிள் கிடைக்கிற ஒரு ப்ரைஸு அதனால் எல்லா கன்சூமரும் நீங்கள் வாங்க நல்ல வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு போங்க ரொம்ப சந்தோஷம்